நெட்டம்மா, மாத்திரை எல்லாம் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் ராமு. நீங்கள் என்ன இன்னைக்கு லீவ் போட்டிங்களா?
ஆமா நெட்டம்மா, சாயந்தரம் கல்கத்தாக்கு கிளம்பணும்ல, அதனால லீவு போட்டுட்டேன்.
என்ன இவர் வராரு?
ஆட பாவி மனுஷா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே வந்திருக்கலாம்ல. டிக்கெட் வேற போட்டு வச்சுட்டேனே, இப்ப கல்கத்தாக்கு போகணுமே, என்ன செய்ய?
என்ன மாமா வந்ததும் வராததுமா ஒரு மாதிரி உட்காந்துருக்கீரு?
ஏமா இப்படி இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? கனகாவை எவனோ கடத்திட்டு போயிருக்கான், இப்படி ரெண்டு பேரும் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவளை தேடி அலைய வேண்டாமா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா?
ராமு, இவர் என்ன உளறுதாரு?
போ நெட்டம்மா, நானே இப்ப டிக்கெட்டை கேன்சல் பண்ணணுமேனு கடுப்புல உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
கேளுங்க, அவர் என்னமோ உளறிக்கிட்டு இருக்காரு. டிக்கெட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சித்தப்பா, என்னாச்சு உங்களுக்கு? என்ன திடீர்னு ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? எப்பா இவ்வளவு நேரத்துக்கு நீ ஆபீஸ்ல தானே இருப்ப, இங்க உட்காந்து பொண்டாட்டி கூட கதை பேசிக்கிட்டு இருக்க. என் பொண்டாட்டி ஒருத்தன் கடத்திட்டு போயிருக்கான், அவனை தேடி அலையாம இங்க உட்காந்து உனக்கு என்ன வேலை? என்ன உளருதீங்க? கனகாக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, அவ எங்க இருக்காளோ எப்படி இருக்காளோ. கடவுளே, கனகாக்கு ஒன்னும் ஆகக்கூடாது.
கனகாக்கு இப்போ என்னாச்சு?
ஏமா, நான் ஊருக்குள்ள வந்தோடனே விஷயம் தெரிஞ்சிட்டுமா, கனகாவை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களாம்ல.
ஆமாம், கடத்திட்டு போனாங்க. அதுக்கு என்ன இப்போ?
ஆமா கடத்திட்டு போனாங்களா? நீலா ஒரு மருமகளாமா இப்படி பொறுப்பு இல்லாம பதில் சொல்லுத? அவளை தேடி போகாம இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க. போலீஸ்லயாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இல்லையா?
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோமே.
ஓஹோ, போலீஸ் கண்டுபிடிச்சுக்கிடுவாங்கன்னு அசால்ட்டா உட்காந்து இங்க புருஷனும் பொண்டாட்டியும் கதை பேசிக்கிட்டு இருக்கீங்களோ? சித்தப்பா, எதுக்கு கோவப்படுதீங்க? நாங்க இன்னைக்கு தான் கல்கத்தாக்கு கிளம்பலான்னு இருந்தோம். இங்க என் பொண்டாட்டி தொலைச்சிட்டு கல்கத்தாக்கு வந்து ரெண்டு பேரும் என்ன செய்ய போறீங்க? சித்தப்பா, என்ன லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்கீங்க? என்ன நடந்துச்சு என்னன்னு ஒழுங்கா சொல்லுங்க. நான் ஊருக்கு கார்ல வந்துகிட்டு இருந்தேன். அப்போ இந்த ஊர்ல உள்ள ரெண்டு பொம்பளைங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்க பொண்டாட்டி எவனோ கடத்திட்டு போயிட்டான்னு. அதெல்லாம் உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
சரி, நீங்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க, நானே போய் என் பொண்டாட்டியை தேடிக்கிடுவேன். எதுக்கு பொண்டாட்டியை தேட போறீங்க? அவங்க உள்ளதானே இருக்காங்க. இப்பதான் கடத்திட்டு போயிட்டாங்க, உண்மைதான். நீங்க இப்ப என்ன உள்ள இருக்காங்க?
எத்தே எத்தே, கொஞ்சம் வாங்களேன்.
என்னம்மா கூப்பிட்டியா? என்ன இந்த மனுஷன் எப்போ வந்தாரு?
கனகா, நீ இங்கேயா இருக்க? உன்னை காணும் கடத்திட்டு போயிட்டாங்கன்னாங்க.
எனக்கு வர கோவத்துக்கு இந்த டேபிள் மேல இருக்கிற பூச்சாடியை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன். பேசாம இருந்துரும். இவர் பாட்டுக்கு ஊருக்கு போயிருவாரு. இங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்க மாட்டாரு. வந்து குதிச்சுட்டு கிடக்காரு. உள்ள சத்தம் கேட்டுச்சு.
என்ன கனகா, உன்னை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னாங்க. நான் எவ்வளவு வருத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா கோவப்படுத?
கோவப்படுதுனா வீட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கள்ளப்பையன் வந்து என்னை கடத்திட்டு போயிட்டான். கொண்டு போய் கெட்டி போட்டு வச்சு 2 நாள் என்னை போட்டு கொடுமைப்படுத்தி இருக்கான். தாலி கட்ட போறேன் தாலி கட்ட போறேன்னு. எங்க இருந்தீர் அவ்வளவு நாளா?
நான் வேலை விஷயமா ஊருக்கு போயிருந்தேன்.
நல்லவே பாத்தீரு, வேலைதான் முக்கியம்னு எதுக்கு இப்ப வந்தீரு?
சரி, நீ எப்படி வந்த? உன்னை போலீஸ்காரங்க வந்து காப்பாத்துனாங்களா?
போலீஸ்காரங்க காப்பாத்தல, என் மருமவ தான் வந்து என்னை காப்பாத்துனா. ஊர்க்காரங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து 2 நாளா தெரு தெருவா தேடி அலைஞ்சு வந்து என்னை காப்பாத்துனா. நீங்க என்னடான்னா அவளே ஏசிக்கிட்டு இருக்கீரு.
அப்படியா? எனக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல.
எந்த ஊர்ல இருந்தாலும் வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறவன் தான் மனுஷன். நீங்களா ஒரு மனுஷனா?
சித்தி உங்களை பார்த்தே ஆகணும்னு எங்ககிட்ட சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் சரி கல்கத்தால கொண்டு விடுவோம்னு நான் கல்கத்தாக்கு டிக்கெட் போட்டு வச்சிருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க கிளம்பி இருப்போம். சித்தியை கூட்டிட்டு தான் கல்கத்தாக்கு வாரேனியா? நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா?
இவர் என்னத்தை சரியா புரிஞ்சாரு? எல்லாத்தையும் தப்பா புரியறதுக்கு. எப்பா இவரெல்லாம் ஒரு ஆளா? இனிமே இவர் கல்கத்தாக்கு போனா நான் இங்க இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது ஓடிடுவேன்.
ஒரு 2 நாளைக்கு இருந்துட்டு போறேன் கனகா, அதுக்குன்னு பிசினஸ் எல்லாம் விட முடியாதுல்ல.
பொண்டாட்டியை விட அப்படி என்ன பிசினஸ் கேக்கு?
சித்தப்பா, நீங்க கல்கத்தாக்கு போக வேண்டாம். நான் மட்டும் கல்கத்தாக்கு போய் அங்க இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடையெல்லாம் வித்துட்டு வந்துருந்தேன். சரியா? நீங்க போக வேண்டாம், இனிமே குடும்பத்தோட இருங்க. அது எப்படிப்பா திடீர்னு போய் விற்க முடியும்? அங்க கடைக்கு வர ஆட்களை என்னைத்தானே தேடுவாங்க. கடையே வேண்டாம். உங்களுக்கு அப்படியே கடை தான் வைக்கணும்னு ஆசையா இருந்தா இங்கேயே வச்சுக்கோங்க. சூப்பர் மார்க்கெட் இங்கே வச்சிருவோம். சரியா? நீங்க கல்கத்தால வைக்க வேண்டாம், அங்கிருந்து வித்துருவோம். அப்போ எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்களோ?
ஆமாம் மாமா, நீங்கள் அங்கே போக வேண்டாம். அத்தை இங்கே தனியாக கிடந்து கஷ்டப்படுதாங்க. வீட்டுக்குள்ளே ரூமில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து கடத்திட்டு போயிடுறான். அப்புறம் நீங்கள் இருந்தீங்கன்னாவது கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்கல்ல. இப்போ பயப்படுதாக.
சரிப்பா, என்னமோ செய்யுங்க. நான் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கெல்லாம் பிடிக்காது, அவ்வளவுதானே. சரி, நான் இங்கேயே கிடக்கேன்.
ராமு, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இந்த ஆளு கல்கத்தா கல்கத்தான்னு கிடக்கிறத பார்த்தா அங்க எதுவும் சின்ன வீடு தான் வச்சிருக்காரு போல.
சித்தப்பா, சித்தி சொல்றதெல்லாம் உண்மையா?
ராமு, எனக்கும் இவர் பேசுறத பார்த்தா அப்படிதான் தோணுது. என்னமோ நான் சந்தோஷமா இருந்தால் உங்களுக்கு பிடிக்காது அப்படி இப்படிங்காரு. குடும்பம் இங்கே கிடக்கும்போது அவருக்கு அங்கே என்ன சந்தோஷம்?
உண்மையை சொல்லுங்க சித்தப்பா. நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்ல விரும்பலப்பா. அதை என் சந்தோஷத்தை கெடுத்துட்டீங்கல்ல. போங்க, இன்னும் இங்கேயே கிடக்கேன்.
இவரெல்லாம் ஒரு மனுஷனு நான் இவரை தேடி கல்கத்தாக்கு போகணும்னு கிளம்பணும் பாத்தியா? என்னைய சொல்லணும்.
சித்தப்பா, இதெல்லாம் சரியே கிடையாது. நீங்க ஒழுங்கா இங்கே தான் இருக்கணும், இனிமே எங்கேயும் போகக்கூடாது.
ஐயையோ, அத்தை அழுதுகிட்டே போறாங்களே. ராமு, அத்தை அழுதுகிட்டே உள்ளே ஓடுதாக.
எல்லாம் இந்த மனுஷனால வந்தது. இவரை போய் பார்க்கணும்னு அவங்க ஆசையா கிளம்புனாங்கல்ல. இவர் அங்கதான் இருக்கணும், அதான் முக்கியங்காரு. அதனால அவங்களுக்கு கோபம் வந்திருக்கும். சரி வா, போய் சமாதானப்படுத்துவோம்.
நீங்கள் போய் அவங்கள சமாதானப்படுத்துங்க. நான் இவரை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன்.
ஆ சரி நெட்டம்மா. என்ன மூஞ்சிக்கு முன்னால வந்து உட்காருத?
மிஸ்டர் பஞ்சு முட்டாய் மண்டை, முதலும் கடைசியுமா சொல்லுதேன். இங்கே இருக்கிற பொண்டாட்டி கூட ஒழுங்கா வாழ்றதா இருந்தா வாழும், இல்லைன்னா ஜெயிலில் கொண்டு பிடிச்சி போட்டுருவேன்.
ஏம்மா, நான் உன் மாமனாருமா, இப்படி எல்லாம் மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
கெட்டுன பொண்டாட்டி இங்கே கல்லு கணக்காக இருக்கும்போது கல்கத்தால சின்ன வீடு கேட்கோ? ஆ, இவருக்கு மரியாதை ஒரு கேடு.
ஒரு மனுஷன் அப்படித்தான் இருப்பான்.
ஒரு மனுஷன்னா என் புருஷனை மாதிரி இருக்கணும். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு என் மேலே உயிரே வச்சிருக்காரு. இப்படி ஊருக்கு ஒரு பொண்டாட்டி உங்களை மாதிரி வச்சுக்கிட்டு அலையிற ஆட்கள்லாம் ஒரு மனுஷனா?
இப்போ என்ன சொல்ல வரீங்க? நான் கல்கத்தாக்கு போகணுமா போகக்கூடாதா?
ஏன் மாமா இப்படி பண்ணுதீரு? ஆ, நல்லா தானே இருந்தீரு. உங்களுக்கு ஏன் புத்தி இப்படி போகுது?
நான் நல்லா இருந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேம்மா. எனக்கு கல்கத்தால இருக்க தான் பிடிக்கும். திடீர்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ராமு இங்க வான்னு கூப்பிட்டா நான் எப்படி வர முடியும்? அதனால தான் நான் ஓடிட்டேன்.
நான்லாம் உங்கள் பொண்டாட்டி மாதிரி கிடையாது. ஐயா சாமின்னு கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். நல்ல பெரிய கட்டையை எடுத்துட்டு வந்து மண்டையை உடச்சி தூக்கி வெளியே வீசிடுவேன். ஒழுங்கா ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
என்ன பட்டு, எங்க கிளம்பிட்ட?
கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, போயிட்டு வரேன்.
வெளியே போறேன்னு தான் தெரியுதே, அதான் எங்க போறேன்னு கேக்கேன்.
இப்ப சொல்ல மாட்டேன், போயிட்டு வந்து சொல்லுவேன்.
என்கிட்ட சொல்லாம அப்படி என்ன வெளியே வேலை? சரி, மாட்டுக்கு தண்ணி எல்லாம் காட்டியாச்சா?
காட்டியாச்சு காட்டியாச்சு, போயிட்டு வரேன்.
இவ எங்க அப்படி அவசரமா போறா? இவ எங்க போயிட போறா? போனான்னா இந்த மார்க்கெட்ல போய் பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் வாங்கிட்டு வருவா. மாடு மாடுன்னு மாட்டை கட்டிக்கிட்டு அழுவா. செண்பகம் செண்பகம்னு அவளை தவிர இவளுக்கு வேற யாரும் கிடையாது. எந்நேரமும் மாடு நினப்பு தான்.
பனங்கிழங்கு நல்ல ருசியா இருக்கே, எங்க கிடைச்சது? நேத்து சாயந்தரம் கோழிமுருகன் சித்தப்பா ஊர்ல இருந்து வந்தாரு. வரும்போது அவர் தான் பனங்கிழங்கு கொண்டு வந்தாரு. சரி எல்லாருக்கும் கொடுப்போமேன்னு அவிச்சு கொண்டு வந்தேன். அதானே கேக்கே, நம்ம ஊர்ல பனைமரமே கிடையாதே, இவளுக்கு எப்படி பனங்கிழங்கு கிடைச்சதுன்னு யோசிச்சேன். ஊர்ல இருந்து கொண்டு வந்தாரோ? ஆமாட்டி, அவர் ஊர் ஒரே பனங்காடு தானே. நம்ம ஊர்ல ஒரே தென்னை மரமா இருக்கும், அதே மாதிரி அவங்க ஊர்ல பனை மரமா இருக்கும். வரும்போது நேத்து கொண்டு வந்தாரு. கோழிமுருகன் சித்தப்பா வந்துட்டாரு. அப்ப தினம் உங்க வீட்டுல கோழிக்கறியா வைப்பீங்களே? அவன் ஆசைப்பட்டு கோழிக்கறி சாப்பிடுவான், அதனால அவனுக்கு மட்டும்தான் செஞ்சு கொடுப்போம். நாங்கெல்லாம் தினமும் சாப்பிட மாட்டோம். எங்களுக்கெல்லாம் பழைய கஞ்சி தான் பிடிக்கும்பா. இந்த வெயிலுக்கு பழைய கஞ்சி குடிச்சாதான் நல்லா இருக்கும். நானும் இன்னைக்கு காலையில பழைய கஞ்சி தான் குடிச்சேன்.
பழைய கஞ்சை வச்சுக்கிட்டு அப்படியே தயிரை ஊற்றி நல்லா கரைச்சி ஒரு சின்ன வெங்காயத்தை கூட்டிக்கிட்டு சாப்பிட்டா என்ன ருசியாக இருக்கும். நாக்கிலே நிக்கி.
அதோட மீன் குழம்பு இல்லைன்னா கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா இன்னும் தேனா இருக்கும். எனக்கெல்லாம் பழைய கஞ்சிக்கு சாம்பார் தான்ப்பா. நேத்து வச்ச சாம்பாரை அப்படியே சட்டியில போட்டு சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுட்டு அதை கூட்டிக்கிட்டு கஞ்சி குடிச்சோம்னா டாப்பு டக்கரா இருக்கும். ஆளாளுக்கு ஒன்று சொல்லிட்டீங்க, நானும் சொல்லுதேன். எனக்கெல்லாம் பழைய சோறு சாப்பிடணும்னா நேற்று வச்ச கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட புளி குழம்பு இருந்துச்சுன்னா போதும். அதை சூடு பண்ணி வச்சுட்டு அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன். ஆக மொத்தம் எல்லாருக்கும் பழைய கஞ்சி தான் பிடிக்கி. ஆனால் வெளியே சொல்றது மட்டும் பிரியாணி தான் எங்க கெத்து, புரோட்டா தான் எங்க சொத்தும் பழுக. சும்மா அப்படியே வெளியே சொல்லிக்கிட்டு அலைய வேண்டியதான், என்ன செய்ய? ஒத்த ரோசா, பனங்கிழங்கு கொடுத்த சரி, அடுத்து குடிக்க ஏதாவது வச்சிருக்கியா?
ஏம்மா பனங்கிழங்கு கொடுத்தது காணாதா? வீட்ல இருந்து வரும்போதே ஒரு தூக்குச்சட்டியில காப்பி போட்டு கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன்னு நினைச்சியோ? கொண்டு வந்திருக்கலாம்ல, நல்லா தானே இருக்கும். ஆமாட்டி, காப்பி குடிச்சா நல்லா தான் இருக்கும். பேசாம ஒன்று செய்யி, நாளையில இருந்து மரத்தடிக்கு கதை பேச வரும்போது எல்லாருக்கும் காப்பி போட்டு ஒரு தூக்குச்சட்டியில ஊத்தி கொண்டு வந்துரு, சரியா? எல்லாரும் சேர்ந்து குடிக்கும். ஒரு நாலஞ்சு டம்ளரே உள்ள போட்டு கொண்டு வந்துரு, அப்பதான் குடிக்க வசதியா இருக்கும். காப்பி வேண்டாண்டி, பேசாம அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்துருங்கடி. உள்ள ரெண்டு ஐஸ் கட்டியை மறக்காம போட்டு கொண்டு வந்துருங்க, சரியா? அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சா நல்லா சூப்பரா இருக்கும். எம்மாடி, எனக்கு காப்பியும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம். நான் சும்மா காப்பி இல்லையான்னு கேட்டா காப்பி கொண்டு வா ஜூஸ் கொண்டு வான்னு என்னையே சொல்லுவீங்களே. உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னடி எல்லாரும் வரிசையா உட்கார்ந்துட்டீங்க? கழுதை கெட்டா குட்டி சோறு. லட்சுமிக்கா, அப்பன்னா நம்மளாம் கழுதையா? கழுதை என்னைக்குடி வரிசையா சோத்துல உட்காந்துச்சு? குரங்கு தான் இப்படி உட்காரும். கழுதைன்னு சொல்லதாது பரவாயில்ல, இவங்க எல்லாரையும் குரங்குங்காங்களே.
பட்டூஸ், எங்க கிளம்பிட்டீங்க?
கடைக்கு போறமட்டி. எந்த கடைக்கு போறீங்க? மார்க்கெட்டுக்கா? அது ஒரு ரகசியம், சொல்ல மாட்டேன். ரகசியம்னு எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுமே, இல்லைன்னா மண்டை வெடிச்சிரும். என்ன ரகசியம்னு சொல்லிட்டு போங்க. சரி, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நாளைக்கு பொக்கவாய் தாத்தாக்கு பிறந்த நாள், அதனால அவருக்கு ஒரு gift கொடுப்போமேன்னு வாங்க போறேன். அப்படி போட்டு அருவாளே, பொக்கவாய் தாத்தாக்கு பிறந்த நாளா? எத்தனாவது பிறந்த நாள் பாட்டி? 75 வயசு ஆயிட்டுடி, நாளைக்கு 75வது பிறந்த நாள்.
அப்படியா? அவருக்கு 75 வயசு ஆயிட்டா?
அதான் வாயில இருக்கிற பல்லு பூரம் கொட்டி போய் பொக்கு பொக்குன்னு வாயை வச்சுக்கிட்டு இருக்காரு. பிறகு அவருக்கு 75 வயசு ஆகாதா? சரி டி, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன்னு, நீங்களும் இருங்க. ஆ, போயிட்டு வாங்க பாட்டி, பார்த்து போங்க. சரி, நான் வாரேன்.
75வது பிறந்த நாள் எங்கீங்க? எங்களெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா?
பிறந்த நாள் நாளைக்கு தானே, நாளைக்கு கூப்பிடுவேன்.
நாளைக்கு கூப்பிடணும்னா வீட்டுக்கு வந்து தானே கூப்பிடணும். இப்போ எல்லாரும் ஒன்றா இங்கே தானே இருக்கோம், இங்கேயே கூப்பிட்டுருங்களேன்.
சரி டி, அப்ப நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க. எத்தனை மணிக்கு வரணும்? சாப்பாடு எப்ப போடுவீங்க? சாப்பாடா? சாப்பாடெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க வீட்டுக்காரருக்கு எல்லாரும் வந்து பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லிட்டு போங்க.
பாட்டி, இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு வந்து தாத்தாக்கு கேக்கு வெட்டி பிறந்த நாள் கொண்டாடிடுவோம்.
ராத்திரி 12 மணிக்கா? ஆமா பாட்டி, ராத்திரி 12 மணிக்கு கொண்டாடினாதான் பிறந்த நாள் நல்லா சூப்பரா இருக்கும். கிஃப்ட்டு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துருதோம், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, சரியா? கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வெட்டி நல்லா தாத்தாக்கு பிறந்த நாள் கொண்டாடிடுவோம். சரி டி, 75வது பிறந்த நாளா இருக்கே, ஏதாவது செய்வோம்னு பார்த்தேன். சரி எல்லாரும் வாங்க, நாளைக்கு எல்லாருக்கும் பால்கோவா கிண்டி தாரேன். என்னடி ராத்திரி 12 மணிக்கு பட்டம்மா பாட்டி வீட்டுக்கு வரேன்னு சொல்லுதீங்க, ராத்திரியா போகணும்? இவளுக்கு பாட்டுக்கு படக்குன்னு சொல்லிருந்தாளுக, நம்மளுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு, செலவுக்கு மேல செலவு வந்துகிட்டே இருக்கு. இப்ப தாத்தாக்கு வேற ஒரு கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு போகணும்ல, வெறுங்கையை வீசிக்கிட்டு எப்படி போக முடியும்? பொக்கவாய் தாத்தாக்கு நல்ல கிஃப்ட் என்னதுன்னு நான் சொல்லட்டா? அவருக்கு ஒரு பல்லு செட்டு வாங்கி கொடுத்துருங்க, அப்பதான் பொக்கு பொக்கு நனையாம நல்ல வாயை வச்சு அலைவாரு.
எட்டி மறந்து கூட பல்லு செட்டு வாங்கி கொடுத்துறாத, அவனுக்கு பிடிக்காது. அவனுக்கு வயசானவன் சொன்னாலே கோவம் வரும். அவன் நான் ஒரு இளைஞன்னு சொல்லிக்கிட்டு அலையுதான். பல்லு சட்டை வாங்கிட்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், கட்டையை கொண்டு உன் மண்டையை உடச்சிருவான்.
அப்ப வேற என்னத்தை போட்டு வாங்கி கொடுக்க? சின்ன பிள்ளைலன்னா ஒரு விளையாட்டு சாமா பொம்மைன்னு வாங்கி கொடுக்கலாம். இந்த வயசான மனுஷனுக்கு என்னத்தம்மா கொடுக்க? வயசான ஆட்கள்னு என்ன செய்வாங்க? காலங்காத்தாலே வீட்டு வாசல்ல உட்காந்து நல்ல பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பேசாம நான் ஒரு பேப்பர் வாங்கி கொடுத்துருந்தேன், 2 நாளைக்கு உட்காந்து படிக்கட்டும். எத்தே நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்க?
கொடுப்போம் டீ, கொடுப்போம். ஒரு 50 ரூபாய்க்கு என்னத்தையாவது ஒன்று வாங்கி கொடுப்போம். இல்லைன்னா ஒரு 10 பலூனை வாங்கிட்டு போய் வீட்டில் கட்டி தொங்க விட்டுருவோம்.
அவருக்கு என்னத்தை கொடுக்கனே தெரியலையே. சரி, ஆளாளுக்கு ஒன்று யோசிச்சு முடிவு பண்ணி சொல்லுங்க.
எல்லாரும் வாங்கினதே வாங்கிட்டு போயிடாதீங்க டி. ஆளாளுக்கு என்ன வாங்க போறீங்கன்னு முதல்ல சொல்லிருங்க, அதுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிடுவோம்.
நான் பேசாம தாத்தாக்கு ஒரு சட்டை எடுத்துட்டு போக போறேன்.
அப்ப நெட்டச்சி சட்டை எடுக்க போறா, மத்த ஆட்கள் என்ன வாங்க போறீங்கன்னு சொல்லுங்களேன். முதல்ல நீங்க என்ன வாங்க போறீங்கன்னு சொல்லுங்கம்மா. தெரியலையே டி, அவருக்கு என்ன வாங்கி கொடுக்கனே தெரியலையே. திங்கிறதுக்கு ஏதாட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துருவோமா? ஏக்கா திங்கிறதுக்கு ஏதாட்டும் ஒன்று வாங்கி கொடுத்தா ஞாபகத்துக்கு வைக்க முடியாது இல்லக்கா. ஒரே நேரத்துல தின்னு தீத்துருவாரு, பிறகு நம்ம ஞாபகம் எப்படி இருக்கும்? அப்ப வேற என்னத்தை போட்டு வாங்கி கொடுக்க? சரி, ராத்திரி 12 மணிக்கு தானே வேணும், அதுக்குள்ள யோசிச்சுக்கிடலாம். சாயந்தரமா போய் ஏதாவது வாங்குவோம்.
சரி டீ, வீட்டுக்கு போய் சோத்த பொங்கணும், போயிட்டு வாரோன்னே.
சரி, பொக்கவாய் தாத்தாக்கு என்ன gift வாங்கன்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லுங்க.
ஆ சரி டி, ஃபோன் அடிக்கும். சரி, எல்லாரும் ராத்திரி 12 மணிக்கு பட்டம்மா பாட்டி வீட்டுல பாப்போம். எத்தே என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்டு பிறந்த நாளைக்கு என்ன gift வாங்கி கொடுக்கன்னு கவலையா இருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீ.
பிறவு என்னத்தே இப்படி ரூமுக்குள்ள வந்து தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்லைம்மா, நேற்று ராத்திரி அருண் வந்தான்ல, அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுல யோசிக்க என்ன இருக்குத்தே? மீனாக்கு வளகாப்பு வைக்கிறத பத்தி பேசத்தானே வந்தான், அதான் பேசிட்டு போயிட்டான்ல.
வளகாப்பு நம்ம வீட்டில் வச்சு வைக்கணுங்காக, நம்ம வீட்டில் இடம் காணுமாக்கும்.
நம்ம வீட்டுல எங்க இடம் காணும்? ஒரு மண்டபத்தை பிடிச்சி வைக்க சொல்லுங்க, அதெல்லாம் அவங்க வசதியான ஆட்கள் தானே.
அதைத்தான் நானும் அருண்கிட்ட சொன்னேன். ஆனால் அவன் வீட்டில் தான் வைக்கணுங்கான்.
வீட்டில் எப்படி வைக்க முடியும்? வீடு காணாது. இங்க வந்து எத்தனை ஆட்கள் தங்க முடியும் சொல்லுங்க? எப்படியும் வளகாப்புன்னா முத நாளே வந்துருவாங்க. எல்லாம் வந்து அங்கே எங்கேயும் கச்சா முச்சான்னு கிடக்கும். நம்ம வீடு சரிப்பட்டு வராதுத்தே. மண்டபத்தை பிடிக்க சொல்லுங்க, வேணா ஹோட்டல்களில் ரூம் போட்டு தங்க சொல்லுங்க.
நம்ம எப்படி வீட்டுக்கு வர்ற ஆட்களை வராதீங்கன்னு சொல்ல முடியும் மருமகளே? வராதீங்கன்னு சொன்னோம்னா ஏ அப்பாம்பாகல்ல.
நீங்க ஏன் வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்லுதீங்க? அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஃபங்க்ஷன் வைக்க வீடு காணாது, மண்டபத்தை பிடிங்கன்னு சொல்லிருங்க. நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே, தைரியமா பேச வேண்டியதானே.
நீ சொல்றது சரிதான். அவளுக்கெல்லாம் வந்தாளுங்கன்னா நம்மளுக்கு லாய்க்கப்படாது. அவளுக்கு வந்தாளுங்கன்னா கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ஒழுங்கா இருக்க மாட்டாளுக. ஏ அப்பா, நாங்கள் அப்படிப்பட்ட பரம்பரை இப்படிப்பட்ட பரம்பரைன்னு கதை கதையா சொல்லுவாளுக.
நம்ம என்ன சாப்பாடு செஞ்சு போட்டு எப்படி பார்த்துக்கிட்டாலும் குறை தான் சொல்லுவாங்கத்தே. குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே வருவாளுக.
அடுத்து இங்கே வந்து இருந்துக்கிட்டு உன்னைய போட்டு வேலைக்காரி மாதிரி வேலை வாங்குவாளுக. பிறகு எனக்கு கோவம் வரும். இதெல்லாம் லாய்க்கப்படாது. நம்ம மண்டபத்தை பிடிக்க சொல்லிடுவோம். பேசாம நம்மளும் ஆளை போல போயிட்டு வந்துட வேண்டியதான்.
சரித்தே, அதுக்கு தான் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களாக்கும். பேசாம இருங்க, அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க.
சரி டி, முருகேசனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கணும்ல, என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம்?
எத்தே, அவர் உங்க ஃப்ரெண்டு தானே, அவருக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு மட்டும் என்ன தெரியும்?
சரி வாங்க, அப்படியே கடையில் போய் ஏதாவது இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வருவோம். வேற என்ன செய்ய, சாயந்தரம்னா நேரம் ஆயிரும். நம்ம ராத்திரி கிஃப்ட் கொடுக்கணும் பார்த்தீங்களா, இப்பவுமே போய் வாங்கிட்டு வந்துருவோம் வாங்க.
சரி டி, போவோம்.
ராதா, ராதா, கொஞ்சம் வாயேன்.
ஏங்க என்ன வேலைக்கு போறேன்ட்டு போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க?
கொஞ்சம் வெளியே வாயேன், உன்கிட்ட ஒன்று காட்டணும்.
காட்டணுமா? ஏன்ட்ட என்னத்தை காட்டணும்? மறுபடியும் வேலைக்கு போகாம குடிக்க ஆரம்பிச்சிட்டீரா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரம் வா, உன்கிட்ட காட்டணும்.
என்னதுன்னு சொல்லுங்களேன்.
நீயே வெளியே வந்து பாரு.
ஐயோ, இந்த மனுஷன் திருந்திட்டாரு, நல்லா இருக்கும் வாழ்க்கைன்னு நினைச்சனே, திடீர்னு இவர் மாறிடக்கூடாதே.
ராதா, இங்க பாத்தியா?
என்ன நம்ம வீட்டு வாசல்ல வண்டி நிக்கி? யார் வண்டி?
நம்ம வண்டி தான் ராதா, இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க இந்த வண்டியில விலை ரொம்ப இருக்கும்ல, எப்படி வாங்குனீங்க?
இது ஃப்ரெண்டு வண்டி, ரொம்ப நாளாக விற்க போறேன் விற்க போறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். விலையும் குறையாதான் சொன்னான். அதனால தான் சரி நம்மளுக்கு ஒரு வண்டி வாங்குவோமேன்னு வாங்கிட்டு வந்தேன். 5000 ரூபா.
5000 ரூபாயா? 5000 ரூபாய் இல்ல இல்ல நம்ம கிட்ட, எப்படி கிடைச்சது?
கையில் 1000 ரூபா இருந்துச்சு, அவன்கிட்ட கொடுத்துட்டேன். வண்டியை கொடுத்துட்டான். தினம் கொஞ்சம் கொஞ்சமாக தாரேன்னு சொல்லியிருக்கேன். தினம் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
அப்படியாங்க, பரவாயில்லையே. இப்ப வாட்டு கொஞ்சமாவது உங்களுக்கு பொறுப்பு வந்திருக்கே.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு மணி நேரம் பெர்மிஷன் சொல்லிட்டு வந்தேன். வண்டியை உன்கிட்ட காட்டிட்டு போகணும்ல, அதுக்கு தான். வாரியா, உன்னை ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரிங்க, எனக்கும் இந்த வண்டியில எல்லாம் போகணும்னு ஆசையா இருக்கும், கூட்டு போங்க.
உட்காந்துட்டியா? போகுமா?
ஆ போலாங்க. ஆத்தி, இந்த வண்டியில போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இது வரைக்கும் போனதே இல்ல. என்ன ஜாலியா இருக்கு.
ராதா, இந்த வண்டி உனக்கு தான் வாங்கியிருக்கேன். நீ எங்கேயும் கடை கடைக்கு போனா இந்த வண்டியில் போய்க்கோன்னு. நான் தான் வேலைக்கு நடந்து போயிடுவேன்ல, அதனால எனக்கு தேவையில்லை, உனக்காக தான் வாங்கியிருக்கேன். நாளைக்கு உனக்கு வண்டி ஓட்ட சொல்லித்தரேன்.
எனக்காகவா வாங்கிட்டு வந்தீரு? நம்பவே முடியலையே. கடவுளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. என் வீட்டுக்கார திருத்தி கொடுத்து என் வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திட்டீங்க. எல்லாரும் சத்தம் போடாம வாங்க, தாத்தா நல்லா தூங்குதாரு. நல்லா தூங்குதாரே, எப்படி எழுப்ப?
தூங்கும் போது திடீர்னு எழுப்புனா கழுத மாதிரி கனைப்பாரே.
நாங்க எழுப்புதோம் பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க.
ஏட்டி வளர்ந்தவளே, தூங்கும் போது எழுப்புனா இந்த மனுஷன் ஏசுவாரு.
தூங்கும் போது எழுப்பாம முழிச்சிருக்கும் போதா எழுப்ப முடியும்? ஏசுன்னா ஏசிட்டு போட்டும். பிறந்த நாள் அன்னைக்கு வாழ்த்து சொல்ல 12 மணிக்கு எழுப்பாம வேற எப்போ எழுப்ப? தள்ளி போங்க.
என்னமோ செய்யுங்கம்மா, அவர் ஏசுனா எனக்கெல்லாம் தெரியாது.
நீங்க இங்கிட்டு நவுண்டு வாங்க, மற்ற கதையை நாங்க பார்த்துக்கிடுதோம்.
எம்மா, சங்கு ஊதுற சத்தமில்ல கேக்கு. போர் வந்துட்டா. எந்த நாட்டுக்கு போறேன்னு தெரியலையே.
அடியே, டப்பு டிப்புன்னு மூஞ்சுக்குள்ள போய் அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்கடி. பயந்து போய் தாத்தாக்கு ஹார்ட் அட்டாக் வந்துற போது. லைட்டை போட்டு விடுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to பொக்கவாய் தாத்தா.
ஏங்க, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மனுஷன் நல்லா தூங்கும் போது காதுக்குள்ள வந்து பலூன் உடைக்காளுக. தூர போங்கட்டி.
அட எந்திரிச்சு வாங்க தாத்தா, பிறந்த நாள் கொண்டாடுவோம். அடுத்த பிறந்த நாளுக்கு உயிரோட இருப்பீரோ இல்லையோ, வாங்க இப்பவுமே கொண்டாடி முடிச்சிருவோம்.
அடிய ஒத்த ரோசா, தூங்க விடு. எதுக்கு இப்படி கைய புடிச்சு இழுக்க?
விடமாட்டேன், ஒழுங்கா எந்திரிச்சு வந்துருங்க.
சரி வாரமுட்டி, கைய விடு.
எதுக்கு நான் கையை விட்ட உடனே அந்த பக்கம் திரும்பி படுத்து தூங்கவா? வேண்டாம் வேண்டாம், என் கூடயே வாங்க. என்ன தாத்தா கேக் வெட்டாம அழுதுகிட்டு இருக்கீங்க?
என் வாழ்க்கையிலே இப்பந்தான் முத தடவை பிறந்த நாளைக்கு கேக்கு வெட்டுதே. எனக்கு இதுக்கு முன்னால யாருமே இப்படி செஞ்சதே இல்லை. நினைக்கும் போது கண்ணெல்லாம் கலங்குது.
முருகேசா, கண்ணு கலங்கக்கூடாது, நீ சந்தோஷமா இருக்கணும். இதுக்கு முன்னால பிறந்த நாள் கொண்டாடலைன்னா என்ன? இதுக்கு பிறகு எல்லா வருஷமும் நம்ம கொண்டாடுவோம், சரியா?
சரி மங்கம்மா.
முதல்ல கண்ணீரை தொடச்சிட்டு கேக்க வெட்டு.
எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாடுங்கடி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to பொக்கவாய் தாத்தா, ஹாப்பி பர்த்டே டு you.
பட்டு, இந்தா சாப்பிடு.
M M M M M M M M. ஏங்க நீங்க சாப்பிடுங்க.
M M M M M M M M M.
ஏங்க எல்லாருக்கும் கேக் வெட்டி கொடுங்க. கேக் இருக்கட்டும் பாட்டி, முதல்ல எல்லாரும் gift கொடுத்துருவோம். கேக் வெட்டினமா கதையை முடிச்சமான்னு இல்லாம இவங்க gift கொடுக்கணுங்காங்களே, முதல்ல கேக் தின்றலாம்ல. கேக் என்ன ஓடிய போகுது, முதல்ல gift கொடுத்துருவோம், அதுக்கு பிறகு கேக்கு திம்போம்.
கிஃப்ட் வேறயா? எல்லாரும் எனக்கு gift வேற வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
என்ன பொக்கவாய் தாத்தா ஆவுன்னு அழுதுட்டு கிடக்காரு?
சரி, எல்லாரும் அங்கிட்டு போயிருங்க. gift கொடுக்குற ஆளுக்கு மட்டும் முன்னால வாங்க.
ஆமா அத்தை பாட்டி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும். முதல்ல நான் கொடுத்துருந்தேன் பாட்டி எங்க வீட்டுக்காருக்கு.
பட்டு, நீயும் gift வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆமா, நான் gift கொடுக்காமையா? ஏங்க இந்தாங்க உங்களுக்கு உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட் எம்னு போட்ட செயின்.
எம்முன்னா மங்கம்மாவா?
விளக்கமாறு பிஞ்சிரும். எம்னா முருகேசன்.
முருகேசா, இதெல்லாம் உனக்கு தேவையா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் மங்கம்மா.
ஏங்க இந்தாங்க, இத வாங்கிக்கோங்க.
பட்டு, ரொம்ப thanks.
என் அன்பான கணவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, அடுத்த ஆளு போங்க. நான் போறேன் டி. லட்சுமி அக்கா என்ன கிஃப்ட் கொடுக்காங்கன்னு பாப்போம். இங்கே இன்று இப்போது தனது 75வது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கும் நமது ஊர் பொக்கவாய் தாத்தா முருகேசன் அவர்களுக்கு இந்த கூலிங் கிளாஸை நான் பிறந்த நாள் பரிசாக கொடுக்கிறேன். அதில் நான் மிகவும் மகிழ்கிறேன். தாத்தா இந்த கண்ணாடியை போட்டுக்கொள்ளவும். ஏற்கனவே ஒரு கண்ணாடி போட்டிருக்காரு, இருந்தாலும் பரவாயில்லை. வெயில் கொளுத்து கொளுத்து என்று கொளுத்துவதால் வெளியே செல்லும் போது இந்த கண்ணாடியை அணிந்து கொண்டு செல்லுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பொக்கவாய் தாத்தா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஏய் அம்மா, லட்சுமி அக்காவை கொண்டு எலெக்ஷன்ல நிக்க விடலாம் போல, நல்ல கள்ள கட்டலாம் போலயே.
நன்றி டி, நன்றி நன்றி. கூலிங் கிளாஸ் நல்லா அருமையா இருக்கு.
உங்கள் வயது காரணமாக உங்களை வாழ்த்த வயதில்லை, அதனால் வணங்கி கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடியே, அடுத்து யாராவது போங்க.
அடுத்து நான் தான் போவேன்.
அடியே, முதல்ல வாழ்த்திட்டு பிறகு சட்டையை கொடு.
ஆ, ஆட்டும் ஆட்டும். பொக்கவாய் தாத்தாவுக்கு இனிய ஹாப்பி பர்த்டே. இந்தாங்க, என்னோட சார்பாக ஒரு கட்டம் போட்ட சட்டை வாங்கிக்கோங்க.
சட்டையா? சரி குடு குடு.
என்ன, யாரும் ஃபோட்டோ பிடிக்கலையா?
செல்லத்தாயக்கா அந்த பக்கமா உட்கார்ந்து எல்லாரையும் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எடுக்காங்களா? சரி சரி, நாளைக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடணும்ல, அதுக்கு தான் கேட்கேன். சரி தாத்தா, நீங்கள் எப்பவும் பொக்கவாயை காட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருங்க. சரியா? நான் பின்னால் போய் நிற்கேன். மறக்காமல் கேக்கை வெட்டி கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா, குடுக்கேன்.
அடுத்து யாரு? அடுத்து நீதாம்மா, போ. என்னது, நானா? பிறவு அடுத்து யாரு அடுத்து யாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்க, நீ போக வேண்டியதானே? நீயே போம்மா, நான் கடைசியில வாரேன்.
சரி டி, வா, நம்ம ரெண்டு பேரும் முதல்ல போவோம்.
எத்தே, உங்க ஃப்ரெண்டு தானே, கிஃப்ட் நீங்களே கொடுங்க, நான் வாழ்த்த மட்டும் செய்யுதேன்.
சரி டி, அப்போ நானே போய் கொடுக்கேன். முருகேசா, இந்தா எங்க சார்பா இந்த பரிசு.
மங்கம்மா, போட்டோவா இது? நல்லா இருக்கே. நானும் பட்டும் டூர்ல வச்சு எடுத்த போட்டோல இது.
ஆமா முருகேசா, இந்த போட்டோ என்கிட்ட இருந்துச்சு, அதனால ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்தோம்.
இது அட்டைப்பெட்டியா? உள்ள சட்டை, மணிப்பாசு, செண்டு பாட்டிலு எல்லாம் இருக்கே.
ஆமா முருகேசா, ஒரு வாட்ச், ஒரு கண்ணாடி எல்லாமே இருக்கும் உள்ள.
ரொம்ப நல்லா இருக்கு மங்கம்மா.
சரி, பத்திரமா வச்சுக்கோ.
என் ஃப்ரெண்டுன்னா என் ஃப்ரெண்டு தான். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு gift கொடுத்துருக்கா.
அடுத்தது தாத்தாக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல நான் வாரேன். டுடே நம் பொக்கவாய் தாத்தா ஹாப்பி பர்த்டே கொண்டாடிங். I am வாழ்த்திங் தாத்தா, பட் வயசு கம்மி இருந்தாலும் பொக்கவாய் தாத்தா 100 வருஷம் லிவ் லிவ் லிவ்.
காபி பிறந்த டே, தாத்தா என்ஜாயிங் டுடே, நோ கோவப்பட்டிங். அடியே ஒத்தர வாசா, இங்கிலீஷ்ல உருட்டுனது போதும், தமிழ்ல உருட்டு. ஏண்டி நான் நல்லா தானே இங்கிலீஷ் பேசுதேன், என்னைய மாதிரி இங்கிலீஷ் பேச முடியலன்னு உனக்கு பொறாமையா இருக்கோ? ஆமா, பொறாம பட்டுட்டாலும்.
மாலாக்கா, நான் தான் இங்கிலீஷ் நல்லா சொல்லித் தருவேன், நல்லா பேசுவேன்னு உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் என்கிட்ட டியூஷனுக்கு வர வேண்டியதானே? என்கிட்ட டியூஷனுக்கு வராததுனால இப்போ பார்த்தீங்களா ராதாக்கா உங்களை பார்த்து எப்படி கிண்டல் அடிக்காங்கன்னு. ஒழுங்கு மரியாதை நாளையிலேருந்து டியூஷனுக்கு வந்துருங்க.
அடுத்து நான் வரமாட்டி கிஃப்ட் கொடுக்க. புக்கவாய் தாத்தா, நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், உங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கனே எனக்கு தெரியல. அதனால இந்த 200 ரூபாயை வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்னது பிடிக்குதோ வாங்கிக்கோங்க.
நீங்க அன்பா எது கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவேன்.
அப்ப அன்பா நாலு அடி கொடுங்க, அதையும் வாங்கிக்கிடுவாரு. அடியே எவடி அவ எங்க வீட்டுக்கார அடிக்க சொல்றது? இன்னைக்கு மட்டும் பாட்டிக்கு நல்லா காது கேக்குமே. அடுத்து ராதா நீ வா. என்னைய கூப்பிடாம இருக்கவே மாட்டாளுகம்மா. இந்தாங்க தாத்தா, உங்களுக்காண்டி தொப்பி வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்க வழக்கு மண்டையை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. வெயிலுக்குள்ள நடந்து போகும்போது கஷ்டப்படுவீர்ல, அதனாலதான் உங்களுக்காண்டி தொப்பி வாங்கிட்டு வந்தேன். இனிமே வெளியே போகும்போது தொப்பியை மண்டையில போட்டுட்டு போங்க.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றி டி.
செல்வி அக்கா மட்டும்தான் பாக்கி.
வாரேன் வாரேன், நானும் வாரேன். இந்தாங்க தாத்தா, என் சார்பா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரா டம்ளர் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தான் வாயில பல்லே இல்லல்ல, அதனால ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடிங்க.
பல்லு இல்லைன்னா தண்ணிலாம் குடிக்க முடியும், ஸ்ட்ரா எதுக்கு?
பரவாயில்ல, சின்ன வயசுல நான் எங்க அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், வாங்கி தரவே இல்ல. அதான் ஆசையா இருந்துச்சு, உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். நீங்களாட்டு குடிங்க.
ரொம்ப நன்றி டி.
சரி, எல்லாரும் பரிசு கொடுத்தாச்சு. அடுத்து என்ன, கேக்க வெட்டி தின்னுட்டு வீட்டுக்கு கிளம்புவோமா?
என்னது, கேக்கு தின்னுட்டு வீட்டுக்கு கிளம்பணுமா? காலையில சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, ராத்திரி சாப்பாடு, 3 நேரம் சாப்பாடு இங்கதான். சோறு எப்ப போடுவீங்க? பிரியாணி எப்ப கிண்டுவீங்க?